சுளையும் முற்றல் கழையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். சாக்காடே நம்மை தொடர்ந்து வந்தால் என்ன, சமுதாயம் நம்மை தூக்கி எறிந்தால் என்ன, ஆக்கமெல்லாம் நாம் இழந்து தவித்தால் என்ன, அடுக்கடுக்காய் துயர்கள் நம்மை வதைத்தால் என்ன, நாக்கிருக்கும் நாள் வரைக்கும் நற்றமிழை பாடி நாம் இருப்போம் வையகத்தோர் நலனை நாடி. கொஞ்சம் கைத்தட்டப்படாதா? வணங்குதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற ஆன்றோர்களே, அருமைமிகு தமிழ் சான்றோர்களே, குழுமியிருக்கிற இருபால் அருமை தமிழ் சான்றோர்களே, வணக்கத்திற்குரிய இனிய தமிழ் தொண்டினை நாள்தோறும் எதிர்கொண்டு எதிர்கொண்டு ஏராளமான இன்னல்களுக்கு மத்தியில் நம்முடைய தாய்மொழியாம் தமிழை தலை நிமிர வைக்க வேண்டிய ஒரு கால சூழ்நிலையில் இன்றைக்கு நாம் அமர்ந்து கொண்டிருக்கிற வேளையில் அதையெல்லாம் ஒரு பக்கம் உதறி தள்ளிவிட்டு இதோ நம்முடைய தமிழை, இன்தமிழை, மென்மை தமிழை, மேன்மை தமிழை, வண்டமிழை நாம் வளமாக்க வேண்டும் என்கிற வகையில் அரிய பணியை நம்முடைய ஐயா கோவிந்தராஜ் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய முயற்சி மேன்மேலும் சிறக்க நம்முடைய பலத்த கைத்தட்டலோடு அவருக்கு ஒரு உற்சாகத்தை நாம் மகிழ்ச்சியோடு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் எட்டயபுரத்து எழுச்சி கவிஞன் பாட்டுக்கு ஒரு புலவன் பைந்தமிழ் பாரதியினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை இரண்டொரு வரிகளுக்குள்ளே உங்களுக்குள் சொல்லி அமையலாம் என்று நான் கருதுகிறேன். மதுரை சேதுபதி நிறைய பொன்பொருளை மகாகவி பாரதிக்கு கொடுக்கிறான். பாரதி கடைத்தெருவுக்கு போகிறான், நிறைய பொருள்களை வாங்குகிறான், பெரிய ஒரு மூட்டையிலே கட்டிக்கொள்கிறான். இன்னொரு கடைத்தெருவுக்கு போகிறான், அங்கே சில பொருள்களை வாங்குகிறான், ஒரு மூட்டையாக கட்டிக்கொள்கிறான். இரண்டு மூட்டைகளையும் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வருகிறான் மகாகவி பாரதி. செல்லம்மாள் வாசலிலே நின்று கொண்டிருக்கிறான். என்ன வாங்கி வந்தீர்கள் என்று ஆவலோடு மூட்டையை பிரித்து பார்ப்பதற்காக அந்த பெரிய மூட்டையை இப்பொழுது அவிழ்த்து பார்க்கிறாள். அவிழ்த்து பார்க்கிற போது வெறும் tamil நூல்களாக, tamil புத்தகங்களாக ஏராளமாக அந்த நூல்கள் இருந்தது. சரி என்று இன்னொரு மூட்டையை அவிழ்த்து பார்த்தால் அந்த மூட்டைக்குள் பொன் பொருள் ஆபரணங்கள் இருந்தது. இப்பொழுது செல்லம்மாள் கேட்டால், என்னையா இது, சேதுபதி மன்னன் நிறைய பொன்பொருளை கொடுத்திருக்கிற போது கழுத்திலே அணிந்து கொள்வதற்கான ஆடை ஆபரணங்களை நிறைய வாங்குவீர்கள், அந்த பெரிய மூட்டையில் அதுதான் இருக்கும் என்று நான் கருதியிருந்தேன், நீங்கள் போய் இந்த tamil நூல்களை வாங்கி வந்திருக்கிறீர்களே என்று சொல்லி சற்றே முகம் சுளித்தாள் யார்? அந்த செல்லம்மாள். மகாகவி பாரதி சிரித்து கொண்டே சொன்னான், அம்மா செல்லம்மா, அழிந்து போகிற அழிந்து போகிற செல்வமாகிய பொருளை கொடுத்து நான் அழியாத செல்வமாகிய தமிழ் நூல்களை நான் வாங்கி வந்திருக்கிறேன், இதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு என்றைக்கும் நமக்கு பயன்படும் என்று சொல்லி ஒரு சின்ன நிகழ்ச்சியின் மூலமாக மகாகவி பாரதியினுடைய அந்த தமிழ் பற்றினை, தமிழ் உணர்வினை இந்த தேசம் உய்விக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் நான் வந்திருக்கிறேன் என்று மகாகவி பாரதி தன்னுடைய வசனப்பகுதியிலே சொல்லி மகிழ்கிறானே, அதனை போலே இனிய தமிழை நாம் நம்முடைய தரணி முழுவதும் சொல்லக்கூடிய ஒரு கால சூழ்நிலையில் இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எங்கேயோ திசை தடுமாறி போய்கொண்டிருக்கிற இந்த இளைய உலகத்தை நம் கண்முன்னே கொண்டு வந்து இனி அந்த தமிழ் பாலை ஊற்ற வேண்டுகிற ஒரு கடப்பாடு இன்றைக்கு நாம் இருப்பதனாலே நம்முடைய ஐயா கோவிந்தராஜ் அவர்களும் அவருடைய குழுவை சார்ந்திருக்கிறவர்களும் இந்த அமைப்பை மேன்மேலும் செழிக்க ஆண்டு விழாவை சிறப்பாக நிகழ்த்தி வருகிறார்கள். அவருடைய இனிய தமிழ் பணி மேலும் சிறக்க வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயோ.